ஒரு ஃபேமஸ் film producer actress ஸ்ரீதேவியோட ஹஸ்பண்டுமான Boney kapoor actress priyamaniய ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ப்ரெஸ் எல்லாம் இருக்கும்போது தப்பான இடத்துல கைய வச்சாருன்னு சர்ச்சையில சிக்கியிருக்காரு. இவரு சர்ச்சையில சிக்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஆக்ட்ரஸ் ஊர்வசி, மாடல் கீகி ஷாடிட்டுன்னு எல்லார் மேலேயும் கைய வச்சிருக்காரு, சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Actress Priyamani Tamil படங்கள்ல அவ்வளவா நடிச்சது கிடையாது. அவங்க நடிச்ச அந்த கொஞ்ச படத்துலயும் தனக்கு எவ்வளவு டேலண்ட் இருக்குன்றத அவ்வளோ அழகா வெளிப்படுத்தியிருப்பாங்க. குறிப்பா சொல்லப்போனா paruthiveeran, அந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல எல்லாம் அவங்களோட நடிப்பு அவ்வளோ பாராட்டப்பட வேண்டியதா இருந்துச்சு. அவ்வளோ யதார்த்தமாவும் நடிச்சு கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் தமிழ் படத்துல இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கல. அதனால தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு நடிக்க ஆரம்பிச்சாங்க. ரீசெண்டா இவங்க மைதான் படத்துல முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படம் famous football coach Syed Abdul ரஹீமோட லைஃப் ஹிஸ்டரியை தான் படமா எடுத்திருக்காங்க. இந்த படம் ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் mumbai ல நடந்துச்சு. அந்த படத்துக்கு அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. போனி கபூரும் வந்திருந்தாரு. Boney kapoor ஒரு ஃபேமஸ் film producer, actress ஸ்ரீதேவியோட ஹஸ்பண்ட். ஏற்கனவே மோனு கபூர்ன்றவங்க கூட கல்யாணமும் நடந்திருக்கு. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு ஆக்ட்ரஸ் ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணாங்க. அந்த டைம்ல தான் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஸ்ரீதேவி பாத் டப்ல இறந்த நிலையில மீட்கப்பட்டாங்க. சில பேர் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சில பேர் இது ஒரு மர்மமான மரணம்னு சொல்றாங்க. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். Maidaan movie ஸ்கிரீனிங்க்கு வந்த priyamaniய பிரஸ் போட்டோ எடுத்தாங்க. அப்ப பக்கத்துல Boney kapoor நின்றிருந்தாரு. ஒரு செகண்ட் அவங்கள தப்பா தொட்டுட்டு அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி அவங்க ஷோல்டர்ல கைய வச்சிருப்பாரு. அந்த ஒரு செகண்ட் priyamaniயோட ஃபேஸ் மாறினதையும் வீடியோல பார்க்க முடியும். இந்த வீடியோ தான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. அவர் யதார்த்தமா கைய வச்சிருப்பாரு, ஆனா எடுத்துட்டார்லன்னு இந்த விஷயத்த சாதாரணமா கடந்து போகவும் முடியாது. இதுக்கு முன்னாடியே முகேஷ் அம்பானியோட கல்ச்சர் ஈவெண்ட்ல மாடல் கீகி மேல கைய வச்சாரு. அதுவும் சர்ச்சையில ஆச்சு. ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன்ல ஆக்ட்ரஸ் ஊர்வசி மேல, அதாவது லெஜண்ட் மூவியோட ஹீரோயின் மேலையும் கைய வச்சிருக்காரு. அதுவும் சர்ச்சையாச்சு. இதெல்லாம் ஒரு விஷயமா, அவங்க படத்துல ஹீரோ கூட ரொமான்ஸ்லாம் நடிச்சிருக்காங்கல்லன்னு சில அர்த்தமே இல்லாம பேசுறவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த படத்துல எல்லாம் டூப் போட்டுதான் சில சீன்ஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க. அதுவும் ஹீரோயினோட பெர்மிஷனோட தான் எடுத்திருப்பாங்க. அப்படி ஹீரோயினோட பெர்மிஷன் இல்லாம அவங்க பாடியை எக்ஸ்போஸ் பண்ணா அதுக்காக அவங்க கேஸும் போட முடியும். ஹீரோயின் தானே, யாரு எங்க வேணாலும் எப்படினாலும் தொடலான்னு இல்ல. ஒரு பொண்ணு நோ சொன்னா அது நோ தான். ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பொண்ணை அந்த மாதிரி தொடுறாங்கன்னா அப்போ அவங்களோட தைரியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த நிலைமை மாறும் மாறும்னு நம்மளும் நம்பிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா எப்பதான் மாறும்னு தெரியல. எந்த ஒரு இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணோட டேலண்ட்டை மட்டும் டேலண்ட்டை மட்டும் பாருங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.